வெளிநாட்டில் தொழில் புரிகிற இலங்கையர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மனுசவி பல்நோக்கு கடன் திட்டத்தின் ஊடாக கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் பணத்தினை ஒரு தொழில் முயற்சிக்காக அல்லது வீடு வாங்குதல், காணி வாங்குதல் போன்ற காரணங்களுக்காக நீங்கள் இலங்கையில் உள்ள அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். இது என்னடா புது கதையா இருக்குது, இலங்கையில லோன் பெறுறது பெரிய விஷயம், ஆயிரத்தெட்டு சைன், ஆயிரத்தெட்டு கையொப்பம், அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தர் இந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தர் இவ்வளவு பிரச்சனை கேட்கல, எங்களை நம்பி ரெண்டு மில்லியன் காசு தருவாங்களான்னு சொல்லி வெளிநாட்டுல இருக்கிறவங்க யோசிப்பீங்க. ஸோ நாங்கள் இந்த வீடியோல இந்த கடன் தொகைக்கு உங்களுக்கு யாரு சிபாரிசு செய்கிறாங்க, இதுக்கு என்னென்ன நிபந்தனைகள், எவ்வளவு காலப்பகுதியில் இதை செலுத்த திருப்ப செலுத்த வேண்டும், எவ்வளவு வட்டி வீதம், எந்தெந்த வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் போன்ற பல தகவல்களோட இந்த வீடியோ நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கும் முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இதே போன்ற வீடியோக்களும் இது தொடர்பான வீடியோக்களையும் நான் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும் போது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட இப்படியான வீடியோக்களை உங்களோட உறவு நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இது பிரயோசனமாக அமையும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இலங்கையிலிருந்து வெளிநாட்டில் போயிட்டு தொழில் புரிகிற ஒருவராக இருந்தால் நீங்கள் கட்டாயம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில் பதிவு செய்தான் வெளிநாட்டுக்கு வந்திருப்பீங்க. ஏஜென்சிமார் வித்தியாசமா உங்களை பதிவு செய்து, அதாவது உள்ளாளர்கள் பார்க்குறேன்னு சொல்லி இலீகலா சட்ட முறைமைக்கு அப்பாற்பட்டு சட்டவிரோதமாக உங்களை ஏதோ ஒரு பொய்யான விஷயங்களை உட்படுத்தி உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருந்தா நீங்கள் இதற்கு தகமை உடையவர்கள் அல்ல. லீகலாக இலங்கை அரசின் சட்டப்படி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில் பதிவு செய்து உரிய முறையில் பயிற்சி பெற்று சட்டப்படியான ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தின் கீழே நீங்கள் வெளிநாட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் நீங்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு அல்லது வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு செல்லும் தருணத்தில் விடுமுறை தினங்கள்ல வெக்கேன்ஸ் லீவ்ல போவீங்க அல்லது வெக்கேஷன்ல போறேன்னு சொல்லுவோம், அந்த டைம்ல போயிட்டு நீங்கள் இதற்கு பதிவு செய்யலாம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில். இதற்கு எவ்வாறான நிபந்தனைகளை நாங்கள் கையாளுவோம், எந்தெந்த வங்கிகளில் இந்த பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற முழு விவரங்களை தான் நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளிநாட்டு தொழிலாளிகள் தொடர்பாக நிறைய விஷயங்களை நாளாந்தம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தில் இது தொடர்பான நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு பதிவிடம் செய்தனால் இது தொடர்பான விளக்கம் இல்லாத காரணமாக நிறைய பேர்கள் இது நிறைய விதமான கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதற்காக இந்த பதிவில் வந்து உங்களுக்கு எல்லா தரவுகளையும் நான் சரியாக தர இருக்கேன். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கணும்.
இலங்கையில் இருக்கிற அரசு மற்றும் தனியார் துறை வங்கிகள்ல மனுசவி என்ற ஒரு லோன் திட்டம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாத காலப்பகுதிக்குள்ள இது நடைமுறை இருந்தது. இப்பவும் அதை இப்பத்திய அரசு, அதாவது அனுரகுமார திசாநாயக்கோட அரசுல வந்து அதை உங்களுக்கு திரும்ப நினைவுபடுத்துறாங்க. இப்ப நீங்க இந்த கடன் வசதியை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டில இருந்து நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம். இந்த கடன் தொகை பெற்றுக்கொண்டு இதை நீங்க மாதம் மாதம் கட்டி முடிக்கலாம். ஆனா இதுல ஒரு சில நிபந்தனைகள் இருக்குது. அதுக்குரிய ஃபோம், அதுக்குரிய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அட்டாச் பண்ணிக்கிறேன். இதுல ஃபோம் அட்டாச் பண்ணிக்கிறத பாத்தீங்கன்னா தெரியும். இதுல குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் என்னன்னு சொன்னா, முக்கியமாக இலங்கையிலிருந்து சட்ட ரீதியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல நீங்கள் ஒரு வெளிநாட்டு தொழிலாளியாக பதிவு செய்து அதன் பிறகு நீங்கள் வெளிநாட்டுல போயிட்டு ஒப்பந்த அடிப்படை, அதாவது கான்ட்ராக்ட்ல வந்து நீங்கள் வேலை செய்யணும். போற வேலையில நீங்க அந்த கான்ட்ராக்ட்ல வேலை செய்யணும். அப்படி நீங்க வேலை செய்யும் பட்சத்துல இந்த கடன் தொகையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நீங்க இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது வெளிநாட்டுக்கு பதிவு செய்யாம போயிட்டோம், வெளிநாட்டுல நாங்க இருக்கிறோம், என்னென்ன செய்யலாம்? உங்களோட உறவினர்களை நான் சொல்ற இடத்துக்கு அனுப்பி இது தொடர்பாக நீங்க பேச சொல்லுங்க, கதையை சொல்லுங்க. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த ரெண்டு நிபந்தனைகளை நீங்க பின்பற்றிருக்கணும். ஒண்ணு வந்து நீங்க இலங்கையிலிருந்து சட்ட ரீதியாக வெளிநாட்டு தொழிலாளியாக பதிவு செய்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் ஊடாக நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கணும். எல்லாரும் அதனூடாக தான் போறது. ஆனா சட்ட ரீதியாக போறல நிறைய பேர் நிறைய பேர் வந்து உள்ளாளர்கள் பார்க்குற உள்ளாளர்கள் பார்க்குறேன்னு செய்வீங்க. இப்ப தெரியும் உங்களுக்கு இப்படியான சலுகைகள் அரசாங்கத்திலிருந்து உதவிகள் வரும்போது இந்த உள்ளாளர்கள் பார்க்கறது எந்த அளவுக்கு உங்களை பாதிக்குதுன்னு. அடுத்து ரெண்டாவது வந்து நீங்க வெளிநாட்டுல போயிட்டு போற கான்ட்ராக்ட்ல, அதாவது நீங்க ஒப்பந்தத்துல வந்து தொடர்ந்து வேலை செஞ்சோன்னு இருக்கணும். நீங்க வெளியால பாஞ்சு வேலை செய்யறது, அங்க அக்காமா இல்லை, இக்காமா இல்லை, பாஸ்போர்ட் இல்லை, கள்ளத்தனம் பண்ணி வேலை செய்யற ஆட்களுக்கெல்லாம் இது செல்லுபடி ஆகாது. இந்த ரெண்டு நிபந்தனைகளும் ஓகே உங்களுக்கு ஓகேன்னு சொன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். இந்த லோன் தொடர்பான விவரங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். வீடு கட்டுதல் அல்லது காணி வாங்குதல் தொடர்பான ஏதாவது ஒரு முயற்சிக்கு இந்த கடன் தொகையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து ஏற்கனவே நீங்க நடாத்தி வரும் ஒரு தொழில் முயற்சியை வந்து மேலும் மேம்படுத்துவதற்காக, டெவலப் பண்ணுவதற்காக இந்த கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க புதிதாக ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பிக்கிறதுக்காக இந்த கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடன் தொகை நீங்கள் எவ்வளவு பெற்றுக்கொள்ளலாம்? இருபது லட்சம் வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம். இலங்கை ரூபாய் இருபது லட்சம் என்று சொன்னா ரெண்டு மில்லியன் ரூபாய் இருபது லட்சம் வரைக்கும் நீங்க ஒரு நபர் கடனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடனை எங்க பெற்றுக்கொள்ளலாம்? இலங்கையில் இருக்கிற அரச வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள். அரச வங்கி என்று சொன்னா முக்கியமாக பேங்க் ஆஃப் சிலோன். இலங்கை அரசின் சிபாரிசை ஏற்று இதற்குரிய நடவடிக்கைகளை இலங்கை வங்கி செய்யும். அதே மாதிரி தனியார் வங்கிகள்ல Pan Asian Bank, D F C C Bank, Sampath Bank, Commercial Bank, International Bank போன்ற வங்கிகள், முக்கியமான பிரபல வங்கிகள் வந்து இந்த கடன் தொகையை வழங்குறாங்க. இதுக்கு எத்தனை வீத வட்டி? எட்டு வீத வட்டி. எத்தனை வருடங்களை திருப்பி செலுத்தணும்? மூன்று வருடங்களுக்குள்ள நீங்க திருப்பி செலுத்தணும். எவ்வாறு திருப்பி செலுத்தணும்?
அதாவது இது வந்து உங்களோட உறவினர்களுக்கு பணம் அனுப்பியோ அல்லது உங்களோட தெரிஞ்சவங்களை கொண்டோ மாசம் மாசம் கட்டுற மாதிரி இலங்கை ரூபாவில் கட்ட முடியாது. இதுக்குன்னு சொல்லி நீங்க வெளிநாட்டில இருந்து என்ஆர்எஃப்சி கணக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போன்ற ஒரு கணக்கு உங்களுக்கு இந்த வங்கியில துறக்கப்படும். நீங்க லோன் அப்ளை பண்ணி, அதாவது இந்த கடன் திட்டத்தை நீங்க அப்ளை பண்ணின பிறகு அது உங்களுக்கு ஓகே கிடைக்க போகுதுன்னு சொன்னா அவங்களாவே உங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு கொண்டு திறப்பாங்க. இந்த வங்கி கணக்குக்கு தான் நீங்கள் அந்த பணத்தை வைப்பு செய்ய வேண்டி வரும். அது இலங்கை ரூபாவில் வராது. நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டுக்கு. பொதுவாக இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே யூஎஸ் டாலர்ல தான் அது கணிப்பிடப்படும். ஸோ எட்டு வீத வட்டியோட மூன்று வருடங்களுக்குள்ள நீங்க இருபது லட்சம் வரையிலான கடன் தொகை பெறலாம். நீங்க பத்து லட்சம் பெற்றீங்கன்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு வட்டியோ அதை மாதாந்த தவணை பணம் எவ்வளவோ அதை செலுத்தலாம். இருபது லட்சம் பெற்றீங்கன்னு சொன்னா இருபது லட்சம் வட்டியோட மாதாந்த தவணை பணம் எவ்வளவோ அதை நீங்க செலுத்த முடியும். இதுல முக்கியமான நிபந்தனை என்று சொன்னா, கடன் வாங்கிட்டு நாங்கள் வெளிநாட்டிலே இருந்துடலாம் தானே, இலங்கை அரசு கட்டணுமா கட்டக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் கடமையாக யோசிக்க வேண்டாம். இவ்வளத்தை யோசிக்கிற இலங்கை அரசு அதுக்கு பலதரப்பட்ட யோசனைகளும் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அதற்குரிய நடவடிக்கைகளையும் எடுப்பாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர ஒருவரை இந்த கடன் திட்டம் காசு இலங்கை அரசு நீங்க மாத்தின போன பிறகு உங்களை எப்படி கொண்டு வரேன்னு சொல்லி இலங்கை அரசுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வாறான ஒரு எண்ணம் சிந்தனை இருந்துன்னு சொன்னா நீங்க அதை கையை விட்டுருங்க. அடுத்தது வந்து இந்த கடன் திட்டம் தொடர்பான விவரங்களை எங்க நாங்க பெற்றுக்கொள்றது, இது தொடர்பாக எங்க நாங்கள் பேசுறது. நீங்கள் வெளிநாட்டில் தற்போது வேலை செய்து கொண்டிருக்கீங்களாக இருந்தால் உங்களுடைய உறவினர்கள், அதாவது கணவன் மனைவியாக இருந்தால் உங்களோட கணவன் அல்லது மனைவி, அல்லது நீங்கள் திருமணம் முடிக்கவில்லைன்னு சொன்னால் உங்களோட தாய் தந்தை அல்லது சகோதரங்களை குறிப்பிட்ட வங்கிகளுக்கு அனுப்பி, முதல்ல நீங்கள் குறிப்பிட்ட வங்கிகளுக்கு அனுப்பி இந்த மனுசவி வெளிநாட்டு பணியாளருக்குரிய பல்நோக்கு கடன் திட்டம் தொடர்பான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். எந்த வகையான என்னென்ன வகையான ஆவணங்கள் தேவைப்படுகின்றன சொல்லி நீங்க முதல்ல அவர்களோட சரியான முறையில பேசி தெளிவு பெற வேண்டும். நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீர்கள்னா உங்களோட உறவுகள், அப்படி இல்லை நீங்க வெளிநாட்டுல இருந்து லீவ்ல போறீங்கன்னு சொன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க லீவ்ல போயிருக்கிறீங்கன்னா லீவ்ல போயிட்டு அந்த வங்கிகள்ல எனக்கு இப்படியான ஒரு கடன் வசதி திட்டம் இருக்கிறது நான் அறிந்த நான் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியம் இது தொடர்பான அறிவித்தல் ஒன்றை வச்சிருக்குது, உங்களோட வங்கிகள்ல நாங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னவைகள் இது தொடர்பான விவரங்கள் எங்களுக்கு தேவை என்று சொல்லி நீங்கள் வங்கியோடு இது தொடர்பாக கதைத்து தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நீங்க வங்கிக்கு போன ஒருவர் மனுசவி கடன் திட்டம் என்று சொல்லணும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொழிலாளிகளுக்கான மனுசவி கடன் திட்டம் என்று சொன்னால்தான் அவர்கள் அதை பற்றிய விவரங்களும் உங்களுக்கு தருவார்கள். அங்கு போயிட்டு நீங்க கதைக்க முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வட்டி வீதம் எட்டு வீதம் மூன்று வருடங்களுக்குள்ள திருப்பி செலுத்தணும். ஆகக்கூடிய தொகையாக இருபது லட்சம் ரூபாய் வரை தான் இந்த கடன் தொகை பெறலாம். நீங்க அதற்கு மேல் எதிர்பார்த்து நீங்க வங்கியில போயிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. அதற்கு உள்ளதான். அதுவும் ஒரு சில நிபந்தனைகள், அதாவது வெளிப்படையாக குறிப்பிடப்படுற நிபந்தனைகளான பிரதான நிபந்தனை வந்து நீங்க சட்ட ரீதியாக பதிவு செய்திருக்கணும். அதே போல வெளிநாட்டுல ஒப்பந்தத்தின் ஒப்பந்தத்தின் கீழே வேலை செய்யணும். நீங்க அங்க சட்டவிரோதமா தங்கியிருந்து வேலை செய்தால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் பொறுப்பெடுக்காது, அந்த கடன் தொகைக்காக உங்களை சிபாரிசு செய்யாது. இந்த ரெண்டு பிரதான நிபந்தனை இருக்கணும். அதோட சேர்த்து நீங்கள் போயிட்டு கேட்கிற கடன் தொகையின் அளவு உங்களோட தேவைகளுக்கு ஏற்பதான் அமையும். திட்டமிடல் ஒன்று முன்வைக்கப்படும் வங்கியால், நீங்க அரச வங்கியாக இருக்கட்டும் தனியார் வங்கியாக இருக்கட்டும், நீங்க கடன் தொகையை முன்வைக்க கேட்கும் போது திட்டமிடல் ஒன்று முன்வைக்கப்படும். அந்த திட்டமிடல்ல வியாபார நடவடிக்கை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு அல்லது விஸ்தரிப்பதற்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட தொழில் முயற்சியை டெவலப் பண்றதுக்கு அல்லது புதிதாக ஆரம்பிப்பதற்கு, வீடு வாங்குதல் அல்லது கட்டுதல் அல்லது புனர் நிர்மாணம் செய்தல், அல்லது ஒரு நிலம் வாங்குதல் அல்லது ஒரு வாகனம் வாங்குதல், உங்களோட தொழில் முயற்சிக்காக. நீங்க ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்து ஓடுறதுக்காக போயிட்டு வங்கியில வந்து நீங்க நான் வெளிநாட்டில் இருக்க நான் கடன் தொகை வேணும்னு சொன்னா அது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதல்ல. அடுத்தது வந்து பிள்ளைகளின் உயர்கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கு வேறு சில உற்பத்தி நோக்கங்களாக புதிதாக தொழில் முயற்சி நீங்கள் அதை நீங்களா செல்ஃபாக ப்ரொடெக்ட் பண்ணி நீங்கள் லான்ச் பண்ண போறீங்க, ஏற்றுமதி செய்ய போறீங்க, இப்படியான சிறிய தொழில் முயற்சிகளை நீங்கள் ஏதாவது நீங்கள் அதில் ஈடுபாடு கூடியவர்களாக இருந்தால் இதுக்கு கூட வங்கியால் உங்களுக்கு இந்த கடன் தொகை தரக்கூடும் இலங்கை அரசுல சிபாரிசோடு. ஸோ இவ்வாறு இருக்க நீங்கள் இதற்கு எல்லாம் ஓகே, அவர்கள் சொல்ற அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஓகே உங்களால் எடுக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் லீவு காலத்துக்குள்ள போய் குறைஞ்ச ஒரு மாசத்துல சரி லீவ்ல போவீங்க நிறைய பேர். இந்த ஒரு மாத காலப்பகுதிக்குள்ள இந்த வங்கியில கேட்கப்படுற ஆவணங்களை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஜிஎஸ் கலெக்டர் எடுக்க வேண்டி வரும், ஏஜிஓட்ட அதுக்குரிய சைன் வைக்க வேண்டி வரும், அத்தாஜி சைன் ஒன்று வைக்க வேண்டி வரும். ஜிஎஸ் ஜிஎஸ் கலெக்டர்லேயே கீழே இருக்கும் பாருங்க, டிவிஷனல் செக்ரட்டரி சைன் ஒன்று இருக்கும், அதுவும் நீங்கள் வைக்க வேண்டி வரும். அதோட நீங்கள் உங்களோட வெளிநாட்டு ஒப்பந்தத்தில் கொப்பி ஒன்று கொடுக்க வேண்டி வரும், அல்லது உங்களோட பாஸ்போர்ட்டை கொப்பி ஒன்று கொடுக்க வேண்டிய பிரதி ஒன்று கொடுக்க வேண்டி வரும். அதோட சேர்த்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்திலிருந்து சிபாரிசு லெட்டர் ஒன்று கொடுக்க வேண்டி வரும். ஸோ இப்படியான ஆவணங்கள் தான் அங்கே கேட்க போகிறாங்க. பெரிய லெவலில் அந்த ஸ்டேட்மெண்ட் கொண்டு வா, இந்த ஸ்டேட்மெண்ட் கொண்டு வா, சென்ட்ரல் பேங்குக்கு போ அப்படின்லாம் சொல்ல போறல. இவ்வாறான ஆவணங்களை கேட்ட பிறகு நீங்கள் இதுக்கெல்லாம் சம்மதித்த பிறகு இந்த லோன் தொகை, அதாவது இந்த கடன் தொகை வந்து உங்களுக்கு ஓகே நாங்கள் தர்றதுக்கு ரெடி ஆகிக்கல, அவங்க உங்களுக்கு இந்த என்ஆர்எஃப்சி கணக்கு மாதிரி, அதாவது வெளிநாட்டில இருந்து நீங்கள் உங்களோட பணத்தை இந்த கடன் தொகைக்கு செலுத்துறதுக்கு அல்லது வைப்பிடுறதுக்குன்னு சொல்லி ஒரு வங்கி கணக்கு திறக்கப்படும். அதாவது பர்சனல் ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட்னு சொல்லி P F C A, personal foreign currency அக்கௌண்ட்னு சொல்லி ஒரு கணக்கு கொண்டு உங்களுக்கு அந்த வங்கியில, எந்த வங்கியில நீங்க கேட்குறீங்களோ அந்த அந்த வங்கியில இந்த கணக்கு திறக்கப்படும். அதுக்கு பிறகு நீங்க அந்த வங்கிக்கு தான் வெளிநாட்டிலிருந்து பணம் செலுத்த போறீங்க. அதுவும் வெளிநாட்டு காசுல, இலங்கை பணத்துல இல்ல, வெளிநாட்டு காசுல நீங்க செலுத்த போறீங்க. வெளிநாட்டு கரன்சின்னு சொன்னா மத்திய உலக நாடுகளுக்கு எப்படி நாங்க செலுத்துறது? நீங்க யூஎஸ் டாலர்ல, அதாவது பொதுவாக பயன்பாட்டில் இருக்கிற ஒரு சில நாணயங்கள்ல இந்த யூஎஸ் டாலர். ஸோ இந்த டாலர் பெறுமதியில வந்து நீங்கள் உங்களோட கடன் தொகையை திரு- திருப்பி செலுத்தலாம். என்ன காரணத்துக்குன்னு சொன்னா நாட்டுல பணவீக்கம், பணத்துல பெறுமதி ஏறலாம், இறங்கலாம், கூடலாம், குறையலாம். ஸோ இதனால நீங்க கடனை மீள திருப்பி செலுத்தும் அந்த அளவுகள்ல ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. அதை விட நாட்டோட பொருளாதாரத்தை பொறுத்து தான் அங்கே வட்டி வீதங்கள் எல்லாம் வித்தியாசப்படும். ஸோ இதனால நீங்கள் கூடுதல் வட்டி வேண்டி செலுத்த வேண்டி வரும், குறைய வட்டி செலுத்த வேண்டி வரும். ஸோ இருதரப்புக்கும் பிரச்சனை இருக்குது. ஸோ இலங்கை அரசாங்கம் இதுக்காக என்ன முடிவு எடுத்திருக்குன்னு சொன்னா, வெளிநாட்டு நாணய அலகுலேயே இந்த கடன் தொகையை நீங்க திருப்பி செலுத்துற வகையில இந்த லோன் ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போறோம்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கடன் வசதி திட்டம் வந்து நிறைய பேருக்கு மத்தியில் போய் சேரல. ஆரம்ப காலத்தில் இந்த வலைதளங்கள், அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வலைதளங்கள்ல வந்து சிங்கள மொழியில மட்டும் பயன்படுத்தியதால வந்து சிங்களவர்களுக்கு கூடுதலாக தெரிஞ்ச விஷயம் மற்ற உறவுகளுக்கு தமிழர்களுக்கு தெரியல. அதாவது Tamil மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு இது தெரியல. இப்ப வந்து தற்போது இருக்கிற இலங்கை அரசாங்கம் இதை கொஞ்சம் மொழிவே பண்ண பிறகு செய்திகளாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதாவது மனுசவி என்று சொல்லி வங்கிகள்ல, அரசு துறை தனியார் துறை வங்கிகள்ல இப்படியான ஒரு கடன் திட்டம் இருக்கு. முக்கியமாக இது வெளிநாட்டு வேலை பார்க்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையில் இருந்தால் இலங்கையில் வேலை பார்க்கிறவர்களுக்கு கடன் தொகை லிமிட் வந்து கூடுதலாக இருக்கும். வெளிநாட்டில் பணியை புரிகிறவர்களுக்கு வந்து இந்த கடன் தொகையில அளவு வந்து இருபது லட்சம் வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம். எட்டு வீத வட்டியோட, தற்போது இந்த நிதியாண்டு எட்டு வீத வட்டியோட மூன்று வருடங்களுக்குள்ள திருப்பி செலுத்த வேண்டும். வெளிநாட்டுகளில் இருந்து கொண்டு செலுத்துறதன் காரணமாக இலங்கை ரூபாவில் செலுத்த முடியாது. அப்படி இலங்கை ரூபாவில் செலுத்த செலுத்துவதாக நீங்க உடன்பட்டால் வங்கியோடு வட்டி வீதங்கள் வந்து மாறுபடும். இதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா எந்தெந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டு நாணய அலகுல நீங்க இந்த கடன் தொகை செலுத்த வேண்டும். முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அங்க வங்கிகள்ல வந்து அதுக்குரிய அனுமதி இல்லாத காரணமாக நீங்க யூஎஸ் டாலர்ல வந்து இதை செலுத்த வேண்டி இருக்கும். ஸோ இந்த கடன் தொகையை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க அரசு மற்றும் தனியார் வங்கிகளுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிறவர்களோட இது தொடர்பாக விசாரித்து என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அவ்வளவு ஆவண ஆவணங்களையும் நீங்கள் இலகுவாக அவர்களுக்கு எடுத்து கொடுத்த பிறகு உங்களுடைய கடன் தொகை, அதாவது நீங்கள் கோருகின்ற கடன் தொகை எந்த தொழில் முயற்சிக்கோ அதற்கேற்ப இருபது லட்சத்துக்கு குறைவாக எத்தனை லட்சம் என்றாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த கடன் தொகை வங்கியால் கொடுக்கப்பட்ட பிறகு இது திருப்பிச் செலுத்தும் கால அவகாசம் வந்து மூன்று வருஷம் தானே. இந்த கால அவகாசத்துக்குள்ள உங்களுக்கென்று திறக்கப்படுற அந்த P F C A foreign personal foreign currency அக்கௌண்டின் ஊடாக அந்த பணத்தை வந்து நீங்கள் மாதாந்தமாக செலுத்தி முடிக்கலாம். ஸோ இதுதான் இந்த கடன் தொகையோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான விவரம். ஸோ இது தொடர்பாக நீங்கள் மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால், தொலைபேசி இலக்கங்கள், முழுமையான தொலைபேசி இலக்கங்கள் எங்கே தொடர்பு கொள்ளணும், இப்படியான விஷயங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு அவர் வலைதளங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே இது தொடர்பான சகல விஷயங்களும் இருக்குது. என்னை தொடர்பு கொண்டு தான் நீங்கள் இது தொடர்பாக பேசணும்னு அவசியம் இல்லை. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்குள்ள போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடன் வசதி தொடர்பான மூணு விவரங்களும் இருக்குது. நான் ஏற்கனவே ஸ்க்ரீனில் உங்களுக்கு அதாவது வீடியோவில் முன்பகுதியில் வந்து அந்த அது தொடர்பான நிபந்தனை உரிய அந்த இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் பிரசுரிக்கப்பட்ட பிடிஎஃப் ஃபைல் ஒன்று வந்து நான் அட்டாச் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் அங்கே போயிட்டு அவங்களோட தொலைபேசி இலக்கங்கள் எடுத்து இது தொடர்பாக நீங்கள் கருத்து கழிச்சு கொள்ளலாம். ஆனால் அதை விட சிறந்த ஒரு வழி, நீங்கள் வங்கிக்கு நேரடியாக போயிட்டு, என்னன்னு சொன்னால் கடன் தொகை வழங்குறது வங்கி, உங்களுக்கு சிபாரசு மட்டும்தான் இலங்கை அரசு வழங்குது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தினூடாக. ஸோ நேரடியாக வங்கிக்கு போய் இது தொடர்பான விசாரணைகளை நான் சொன்ன மாதிரி நீங்கள் அறிந்து அதற்குரிய ஆவணங்கள் சமர்ப்பித்து உங்களுக்குரிய கடன் தொகைகளை பெற்றுக்கொள்ளுங்க இலங்கை அரசாட சிபாரிசோட. மற்றவங்க அந்த சைன் வைக்கணும், இந்த சைன் வைக்கணும், கரண்ட் சைன் வைக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் முதல்ல போய் விசாரிங்க. விசாரித்த பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அத்தோட இந்த வீடியோ வந்து பிரியோசனமானது நிறைய பேருக்கு, வெளிநாடுகளில் கஷ்டப்பட்டு உழைக்கிற எங்களோட மக்களுக்கு பிரியோசனமானது. கையோட ஷேர் பண்ண மறந்துடாங்க. அத்தோட என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இதே மாதிரி இது போன்ற வீடியோக்களை நான் ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும்போது உங்களால் பார்க்கக்கூடியா இருக்கும். ஸோ நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.